அதே மாதிரி நம்ம இப்போ புரட்டாசி மாசத்துக்கு வந்துட்டோம். ஸோ அந்த மாலை அமாவாசை வரப்போகுது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு சொல்லலாம். அதை முன்னோர்களுக்கான திதி. இதனுடைய சிறப்புகள் என்ன, மக்கள் வந்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க.
எவ்வளோ வருஷமாக நான் மகாளய அமாவாசை பற்றி பேசின்னு இருக்கேன். பட் என்ன எனக்கு ஒரு சந்தோஷம், மகாளய அமாவாசை அப்படிங்கிறது வருடத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் இது ஒரு முக்கியமான அமாவாசை. நமக்கு எப்படி ஆடி அமாவாசை முக்கியமோ, தை அமாவாசை முக்கியமோ, சித்திரை அமாவாசை முக்கியமோ, ஐப்பசி அமாவாசை முக்கியமோ, இந்த மகாளய அமாவாசை. குழந்தை வேணும்னு எத்தனை பேர் போய் கதறாங்க, கிடைக்க மாட்டேங்கிறது. இதெல்லாம் முன்னாடி இருக்கிற தலைமுறைகள் இதெல்லாம் விட்டதுனால தான். ஸோ இந்த அமாவாசை தர்ப்பணங்கள்ல
சூப்பரா சொன்னீங்க மேம். மகாலய அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி சந்ததி விருத்தி வந்து மேம், ஆத்மாக்கள் வந்து அலையறாங்க, அவங்க வந்து திருப்தி ஆகல, என்னால உணர முடியுதுன்னு சில பேர் வீட்டுல அவங்க சொல்றதே கேட்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் கூட இந்த ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஒவ்வொரு வருடமும் இந்த மாலை அமாவாசையை வந்து நம்ம ரொம்ப சிறப்பா எப்படி பண்ணணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம இப்ப புரட்டாசி மாசத்துக்கு வந்துட்டோம். ஸோ அந்த மாலை அமாவாசை வரப்போகுது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு சொல்லலாம். அதை முன்னோர்களுக்கான திதி. இதனுடைய சிறப்புகள் என்ன, மக்கள் வந்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க மேம்.
இந்த மாலை அமாவாசையை நான் 2011லேருந்து ராஜ் டிவியில் ஆரம்பித்து இன்றைக்கி 2025 ஆன்மீக பரிகாரம். இப்போ நான் மெகா டிவியில் பண்ணும்போதும் இந்த மாலை அமாவாசை பற்றி பேசுவேன். ஸோ எவ்வளோ வருஷமாக நான் மாலை அமாவாசை பற்றி பேசின்னு இருக்கேன். பட் என்ன எனக்கு ஒரு சந்தோஷம்னா, நான் சொன்ன பதிவுகளை நான் ராஜ் டிவியில் பேசின காலத்துலேருந்து என் பதிவுகளை எழுதி வச்சவங்க அவங்க மட்டும் கிடையாது, மற்ற அதாவது அவங்க பண்ணி பயனடைஞ்சு இன்றைக்கும் வந்து என்கிட்ட சொல்லும்போது நானே என்னை நினச்சி ரொம்ப பெருமைப்படுவேன், எவ்வளோ பெரிய சர்வீஸ் நான் பண்ணியிருக்கேன்னு. கண்டிப்பாக அது கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இருக்காது. அதை நான் சொல்கிறது மட்டும் அல்லாத நீங்கள் அதை செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் it gives me so much of ஹாப்பினஸ்ஸுங்க. And என்னை பார்க்கும்போதோ இல்லை இங்கே என் ஆஃபீஸ் வரும்போதெல்லாம் நாங்கள் அந்த பதிவுகளை அன்னையிலேருந்து நாங்கள் பார்க்குறோம் மேடம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதாங்க எனக்கு ஒரு பெரிய என்னுடைய இதில் நான் பார்த்த பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாளய அமாவாசை இது என்னை வந்து இவ்வளோ வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்க திருப்பியும் இந்த பதிவை நீங்கள் கேட்க தான் கேட்பீங்க. ஸோ மகாளய அமாவாசை அப்படிங்கிறது வருடத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் இது ஒரு முக்கியமான அமாவாசை. நமக்கு எப்படி ஆடி அமாவாசை முக்கியமோ, தை அமாவாசை முக்கியமோ, சித்திரை அமாவாசை முக்கியமோ, ஐப்பசி அமாவாசை முக்கியமோ, இந்த மகாளய அமாவாசை. இந்த புரட்டாசியும் சரி ஐப்பசியும் சரி, நம்ம ஐப்பசி அமாவாசை தான் தீபாவளி வருது இல்லைங்களா. ஸோ இந்த 2 மாதமுமே இந்த அமாவாசை என்னன்னா முழுக்க முழுக்க பித்ருக்களினுடைய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வேணுங்கிறதான்.
மகாளய அமாவாசை தர்ப்பணங்கள் வந்து பொதுவாக எங்கே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஆடி அமாவாசை வருது இல்லைங்களா, ஆடி அமாவாசை தர்ப்பணங்கள் எல்லாமே ஓடுகிற அந்த நதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நதிகளில் ஓடுகிற நீர் அங்கே வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மகாளய அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா கடல் பக்கத்தில், கடல் ஓடுறது இல்லையா, அந்த சமுத்திரத்துக்கு பக்கத்தில் உட்காந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த மகாளய அமாவாசை கடல்ல நீராடி, அந்த கடல்ல நீராடி அங்கே உட்கார்ந்து முன்னோர்களினுடைய வழிபாடை செய்யும் பொழுது நமக்கு சந்ததி விருத்தி, குழந்தை பிறக்கிறது இருக்குது இல்லைங்களா, குழந்தை நம்மளுடைய வம்சங்கள் வளருவதற்கு இந்த அமாவாசையில் நம்ம பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்களை நம்ம பெறலாம். இந்த வருடம் வந்து உத்திர நட்சத்திரத்தில் சந்திரன் வரச்சே தான் அமாவாசை வந்து வரும். ஸோ சூரியனும் உத்திரத்தில் இருக்காரு, சந்திரனும் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த உத்திர நட்சத்திரத்திற்கு என்ன ஒரு மகிமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய ஆரம்ப தசா காலமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தான். ஸோ சூரியன் தான் நம்மளுடைய பித்ருக்களுக்கு காரணமாக இருக்கிறார். காரணகர்த்தா வந்து சூரியன். அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது, நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்பவுமே சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த ஆத்மா அந்த நட்சத்திரத்தின் வழியாகத்தான் அது வந்து விண்ணுலகை போய் அடையும். அப்போ இந்த உத்திர நட்சத்திரத்தில் சந்திரன் அந்த அமாவாசையில் இருக்கிறச்சே நம்ம பித்ரு காரியங்கள் செய்யும் பொழுது அந்த நட்சத்திரத்தின் வழியாக மோட்சத்துக்கு போகிறதுக்கான வழியை இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அது வழியாகத்தான் போகும், ஆன்மாக்கள் எல்லாம். அப்போ கடல் ஓரமாக உட்கார்ந்து அந்த அமாவாசை தர்ப்பணங்களை செய்யும் பொழுது முழுமையாக அந்த ஆத்மாக்கள் எல்லாம் திருப்தியாகி நம்மளையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க போகிறாங்க. பட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி மாதம் அந்த அமாவாசை டைம் தான் என்ன பண்ணுறாங்க, பித்ருக்கள் எல்லாமே நம்மளுடைய பூலோகத்திற்கு வர்றாங்க. பித்ருலோகத்திலேருந்து வந்து ஐப்பசி அமாவாசை வரைக்கும் இங்கே இருக்காங்க. பித்ருலோகத்துலேருந்து வந்து அப்புறம் அவங்க பித்ருலோகம் போகிறாங்க ஐப்பசி அமாவாசை. அதுக்கு தான் தீபாவளியில் நம்ம வான வேடிக்கையெல்லாம் வெடித்து அந்த வெளிச்சத்தில் நம்ம அனுப்புகிறவங்க தான் ஐதீகம் நமக்கு பழங்காலத்துலேருந்து சொல்கிறாங்க. இந்த மகாலய அமாவாசையும் போது பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய தர்ப்பண காரியங்கள் செய்துவிட்டு அன்றைய நாளில் நம்ம குலதெய்வங்களையும் வணங்கினால் நம்மளுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே குழந்தைகளுக்கு, பிறக்கிற குழந்தைகளுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. இன்றைக்கி எல்லாம் போய் ஐவிஎஃப்ல உட்கார்றோம் இல்லையா, குழந்தை வேணும்னு எத்தனை பேர் போய் கதறாங்க, கிடைக்க மாட்டேங்கிறது. இதெல்லாம் முன்னாடி இருக்கிற தலைமுறைகள் இதெல்லாம் விட்டதுனால தான். ஸோ இந்த அமாவாசை தர்ப்பணங்களில் மகாலய அமாவாசை தர்ப்பணம் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்யும் பொழுது உங்களுக்கு சந்ததி விருத்திகள் இருக்கும். குழந்தைகளுக்காக நம்ம போய் ஒரு ஐவிஎஃப் சென்டரில் உட்கார வேண்டிய அவசியமோ இல்லை பிறக்குமா பிறக்காதான் நம்ம போய் ஜோசியத்தை கேட்க வேண்டிய அவசியங்களோ இருக்காது. அதனால் மகாலய அமாவாசையை தர்ப்பணங்களினுடைய முக்கியத்துவமே நம்மளுடைய சந்ததிகளினுடைய விருத்தியும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் தான்.
சூப்பரா சொன்னீங்க மேம். மகாளய அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி சந்ததி விருத்தி வந்து இந்த முன்னோர்களுடைய சாந்தி அந்த பிரீத்தினாலதான் கிடைக்குது.
ஆமாம், அவங்க வந்து திருப்தியாகி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ இவ இந்த நட்சத்திரத்தின் வழியாக அவ விண்ணோல, ஏன்னா சிலதெல்லாம் சூரிய மண்டலம் போகும், சிலதெல்லாம் சந்திரமண்டலம் போகும். சந்திரமண்டலம் போகக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாம் பூலோகத்திற்கு திரும்ப வரும். அப்போ நம்ம இந்த ஆத்மாக்களை கரையே சேர்க்கலைன்னா எங்கேருந்து திரும்ப வந்து நமக்கு சந்ததி விருத்தி ஆறுது? ஸோ நம்மளுடைய 2 தலைமுறைகள், நம்மளுடைய 3 தலைமுறைகள் இதெல்லாம் செய்யாமல் விட்டதுனால இன்னைக்கு நம்மளுடைய சந்ததிகளினுடைய விருத்திக்கு நம்ம வந்து ஸ்பெர்ம் பேங்க் போகலாமா, வேற யாராவது டோனர் கொடுப்பாங்களா, குழந்தை பிறக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ 20 லட்சம் செலவு பண்ணுமான்னு நம்ம பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். முன்னோர்கள் சொன்ன விஷயத்த கரெக்டாக செஞ்சாலே இந்த பிரச்சனைகள்லாம் வரவே வராது.
பொதுவாகவே மேம் ஆத்மாக்கள் வந்து அலையறாங்க, அவங்க வந்து திருப்தி ஆகல, என்னால உணர முடியுதுன்னு சில பேர் வீட்டுல அவங்க சொல்றதே கேட்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் கூட இந்த அமாவாசையை பயன்படுத்திக்கலாமா?
கண்டிப்பாக. இந்த மகாலய அமாவாசைங்கிறது நம்ம ஆத்மாக்களை திருப்திப்படுத்தி அவங்கள கரை சேர்க்கறது தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் நீங்கள் தயவு செஞ்சு அதை பண்ணிக்கோங்க.
Super ma'am. ஆத்ம சாந்தி பூஜை வந்து நீங்க இன்னும் எத்தனை நாளைக்கு மேம் பண்றீங்க?
நம்ம வந்து எப்படியா இருந்தாலும் அமாவாசை வரைக்கும் பண்ணுவோம்.
அமாவாசை அன்னைக்குமே பண்ணிக்கலாம்.
மகாலய அமாவாசை வரைக்கும் கண்டிப்பாக பண்ணுவோம். ஏன்னா மாலை அமாவாசையில் தான் உங்களுக்கு நவராத்திரியும் ஆரம்பிக்கிறது இல்லையா? அதனால் மாலை அமாவாசையோடு தான் முடியும் நம்ம ஆத்மசாந்தி.
ரொம்ப சிறப்பா இந்த மகாளய அமாவாசையின் சிறப்புகள் என்ன, ஆத்மசாந்தி பூஜை பண்ணாதவங்களும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்கேஸ் இந்த 15 நாள் யாராவது பண்ணல, அந்த ஆத்மசாந்தி பூஜைக்கான அந்த முன்னெடுப்பு வந்து செய்யல அப்படின்னா கூட இந்த அமாவாசையை வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் யாராவது விட்டுட்டீங்க, பண்ண முடியாமல் இருந்துட்டீங்க, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது அகால மரணம்லாம் அடைஞ்சிட்டாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், என் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம அதுக்கப்புறம் அவங்களுடைய திதிகள் என்றைக்கு வருதோ அதில் கூட பண்ணிக்கலாம்.
ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது. நன்றி மேம்.
நன்றி.